நம பார்வதி பதயே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம்.
நினைச்சா நாம் நரகு வர்றோம், நாம நிறையணும், நம்ம துக்கங்கள்லாம் நிவர்த்தி ஆகணும். அதுக்கு அப்பேற்பட்ட ஒரு சகல துக்கத்துக்கும் அதீதமாகவும் எல்லா பாபத்துக்கும் மேற்பட்டவனாகவும் எது வந்தாலும் அவர் சலனமற்றவனாகவும்.
அதனாலதான் ஈஸ்வரனுக்கு நமக்கும் வேலையை தவிர அது இல்லாத ஜெகத் கர்த்தா நம்ம பயமுறுத்துறவனோ பாக்கி இருக்கக்கூடிய ரட்சிக்கிறவனோ பரிபாலனை பண்றவனோ அது அவன் காரியம் அவன் பண்ணிட்டு போறான். அது காட்டி நமக்கு அதுல எல்லாம் வேலை இல்லை. அது இப்படி மாத்திரம் என்ன அப்படி மாத்திரம் என்ன என்ன அதுக்கான இப்படி ஒரு நிமிஷம் நடக்கிறது இன்னொரு நிமிஷம் நடக்கிறது அவ்வளவுதான். இன்னொரு காரியம் இன்னொரு காரியம் அது எப்படி இருந்தான்னா அவன் இஷ்டப்படி நடந்துட்டு போட்டோம். அதுக்கு அதுக்கு நம்ம அறிய வேண்டியதில்லை. அதனால பகவானிடத்துல ஒரு நல்ல காரியத்துக்காக போய் பிரார்த்தனை பண்றதே கூட ஒரு மூடத்தனம் தான் கடைசியில கடைசியில முடியாது. என்ன மூடத்தனம்? அவனிடத்துல பிரார்த்தனை பண்ணாதான் நமக்கு அவன் அனுகிரகம் பண்ணுவான் அப்படின்னு சொன்னா அவனுக்கு ஒன்னும் நம்ம கஷ்டங்கள் அவனுக்கு தெரியாம இருக்கணும். நான் போய் சொன்னாதான் அவனுக்கு தெரியும் அப்படின்னு அவன் எல்லாத்தையும் அறிஞ்சவங்கிறத கொஞ்சம் குறைக்கணும். அப்படி எல்லாம் தெரிஞ்சுட்டு இருப்பான், ஆனாலும் கருணை இல்லை அவனுக்கு. நான் கொஞ்சம் அப்பா ஐயானு போய் கெஞ்சினா தான் கொஞ்சம் கவனம் உண்டாகும் அவனுக்கு. அதனால கருணா சமுத்திரம் இல்லை அவன். கொஞ்சம் ஆறு கிட்ட வரானோ அதனால தன்னுடைய புகழ்ச்சிக்கு ஆசைப்பட்டவன். தற்பு அப்போ ஒரு குறைதான் அவனுக்கு. ஒன்றும் கருணா சமுத்திரமாக இருந்து ஞான சமுத்திரமாக இருந்தானோ சர்வஜ்ஞஸ்ய தயாகரஸ்ய தயக்கும் சமுத்திரனா இருந்து அறிவுக்கும் சர்வஜனா இருந்தான்னா அப்புறம் அவனோட போய் நான் சொல்லுவானே. அவன் அப்படி ஒருத்தன் இருந்தான்னா அப்படி ஒருத்தன் இருக்கிறது, அப்படி ஒருத்தன் இருந்தா தான் ஈஸ்வரன் பேர் அவனுக்கு. அப்புறம் இல்லாதவனா இவ்வளவு பிரபஞ்சம் இருக்கவும் இருக்காது. அப்பேற்பட்ட நிச்சயம். அதனால நாம அவன்கிட்ட ஒரு காரியம் நமக்கு கிடையாது. ஆக இந்த காரியத்துக்காக அவன்கிட்ட போக வேண்டியதில்லை. காரியத்துக்காக போகணும்னா ஒன்றும் அவனுக்கு ஈவருக்கம் இல்லாதவன் இல்லாம சில விஷயங்கள் அவனுக்கு தெரியும் தெரியாது. அப்போ அவன் ஈஸ்வரனே இல்லை, அவன் சரியா போச்சு. அதனால காரியத்துக்காக அவன்கிட்ட போய் நமக்கு வேலையே கிடையாது. இதுதான் பிரதம சித்தாந்தம். ஆனாலும் எல்லாரும் பிரார்த்திக்கிறாளே, பிரார்த்திக்கிறதுக்காக கேட்டா வேற கண்டவனோட பிரார்த்திச்சுட்டு இருக்கிறதுக்கு அவனுடைய பிரார்த்திச்சுட்டு உறவா இருக்கிறவனுக்காக பிரார்த்திச்சுட்டு கிட்ட உபயோகத்தெல்லாம் போய் பிரார்த்திச்சுட்டு அது பண்ணி இது பண்ணி ஒன்றும் வழங்காம இருக்கிறப்போ எவன் நமக்கு வாஸ்தவமான பந்து அவனுடையாவது பிரார்த்திக்கிறானே, அதனால அவனுக்கு வந்து வேலைங்கிறதுக்காக போனா போறதுன்னு டாலரேட் பண்ண செய்யற இந்த பிரார்த்தனையை இதை அவனா பிரார்த்தனை பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஆக அந்த பிரார்த்தனைக்காக அவன் அது அப்படி அவனுடைய சங்கல்பம் எப்படியும் இருந்து வரும். அவனுடைய சொல்லுவானே, இப்போ அவனுக்கு தெரியாது என்ன அவன் நல்லது கெட்டாதுன்ட்டு என்ன இந்த நேரத்தை நான் வேணா கேட்டு அப்படியே இப்படியே இருக்கிறோம், எனக்கு அதை கூட இது கூட இப்படி இருக்காது அப்படி இருக்காது, இதுதான் என்ன சாஸ்திரம் அப்படி மாத்திரா நம்ம இஷ்டப்படிதான் மாத்திரான்னு வச்சுக்கோங்க சுவாமி. அதுதான் எத்தனை நாள் எனக்கு போறது, அதுவும் போட போறது, என்னென்னமோ மாறுதல் ஏற்பட போறது இல்லை. இது இப்படி அப்படி இருக்கிறது இப்படிதான் இருந்து போடுமே.
நம்ம பணக்காரனாவே நம்ம கஷ்டத்தில் எடுத்து கொண்டுன்னா இன்னும் ஊர்ல உள்ளவங்க எத்தனை பேர் ஆகியா இருக்கான், அத்தனை பேருடைய அவன் அத்தனை பேர்னா பணக்காரனாவே நம்ம கேட்டாகணும். இத்தனை பேர் நீ பணக்காரன் பண்றதுக்கு ஊர்ல எந்த ராஜாங்கத்தினாலும் முடியாது, சுவாமி தான் இருக்க வேண்டிய அதுவும் சந்தேகம் தான். அதனால இத்தனை பேருக்கு பணக்காரனா பண்ணி வைக்கிறதுக்கு அது நம்ம மாத்திரம் பணக்காரனாவே நமக்கு மாத்திரம் நிறைய வரட்டும் நாம கேட்டுக்கிறோம். நம்ம நம்ம துக்கம் நம்ம தெரிக்கிறோம். உலகத்துல இன்னும் நம்ம காட்டிலும் மிக இருக்கிறோம், இத்தனை பேரையும் அவனை பண்ண முடிஞ்சாதான் நம்மையும் பண்ண முடியும் அப்படின்னு அதையும் யோசிக்கணும். இதில் இதெல்லாம் நிறைய இருக்கு சமாச்சாரங்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படி அவன் பண்ணினாலும் அது ஒன்றும் இதெல்லாம் அப்படிதான் இருப்பானே இப்படிதான் இருந்துட்டு போட்டுவேன், அறுபத்தம் கஷ்டம் பண்ணா நம்ம தான் கஷ்டப்பட்டு போடுவேன். அது சாமியோட சங்கல்பம். யா எவனோத்தும் பெரிய நல்ல ஸ்திரீ இருக்கானே, அவன் நல்ல ஸ்திரீல அவன் கேட்டா வந்து என்னவோ அவனுக்கு வாச்சுது அந்த மாதிரி, இவனுக்கு இப்படி வாச்சிருக்கு அவனுக்கு இப்படி வாச்சிருக்கு, இன்னும் மாத்தினா அவன் இப்படி ஆயிடுறான் இவன் இப்படி ஆயிடுறான். அதான் ஒரு இடத்த மூடி போட்டு தான் இன்னொரு இடத்துல பள்ளமாகணும். அதனால இந்த பள்ளம் மூடாகணும்னா இன்னும் இன்னொரு இடத்த பள்ளம் பண்ணி ஆகணும், ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும். அது அதனால உலகத்துல ஒரு மாதிரியாக தான் இருக்கும். அதனால இதுக்கெல்லாம் ஒன்றும் சாமி நண்டா போய் பிரார்த்திக்கிறதுக்கு அர்த்தமே கிடையாது அப்படின்னுட்டு. அதுதான் ஆனந்த சாகரஸ்தவம்னு மீனாட்சி அம்பாண்டத்துல நீலகண்டேஸ்வரன் ஸ்லோகம் முதல்ல வாங்குற ஆவேத்யதாம் அதீதம் கிம் ஆவேத்யதாம். அம்பாட்டத்துல போய் முதல்ல பிரார்த்திச்சோன்னா முதல்ல பிரார்த்தனை தான் ஸ்லோகம். ஆவேத்யதாம் உன்னோட என்னமோ எனக்கு தெரிவிக்கணும்னு அபிப்பிராயம் இருக்கேன், உன்னோட தெரிவிக்கணும்னு அபிப்பிராயம் இருக்குன்னா அதுலயே ஒன்றும் எனக்கு அந்த அபிப்பிராயம் வரப்ப ஒன்று இம்ப்ளிகேஷன் ஒன்று இருக்கு. உனக்கு சுகமாகாரம் தெரியாது. அதீதம் கிம் சுவாமி அப்பா கிட்ட எதுக்கா பிரார்த்தனை பண்ண போறேன், ஸ்தோத்திரங்கள்லாம் ஏன் பண்ண போறேன்னா, அதாபி இருந்தாலும் உனக்கு தெரியாது இல்லைதான், அதீதம் கிம் உனக்கு தெரியாது என்ன இருக்கு வாஸ்தவம் தான், இல்லாதனாலும் அதாபி இருந்தாலும் சொல்ல வேண்டாம் சொல்லணும் தான் தோன்றேன். இது எந்த சொல்லணும்? அதாபி அனுத்தம் வக்தவியம் என்னமோ ஒன்று சொல்லணும்னு நினைச்சுட்டா ஆ சொல்ல இருந்துட்டு வேணா உள்ள என்னமோ பண்றது கொடையிறது. ஆவேத்யதாம் உனக்கு தெரிவிக்கணும், தெரிவிக்கணும். அது முக்கியம் அது கேட்கற மாதிரி இருக்கு. அப்ப எனக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க தான் நமக்கு என்ன இல்லை இல்லை அதாபி அது இல்லை நமக்கு பெரிய முடியாது அந்த சமாதானமே இல்லை எனக்கு, அதை பத்தி யோசிக்கவே இல்லைன்னா அனுத்தம் வக்தவியம் வக்தவியம்னு ஒன்று நின்றுட்டு அனுத்தம் சொல்லாம இருந்துட்டு வேணா ஆந்தர ருஜா உள்ள என்னமோ பண்றது ஒரு பெரிய ரோகமா வந்து பிடிக்கிறது. நம்ம சொல்லணும் நினைச்சே சொல்லலையே சொல்லணும் நினைச்சே சொல்லலையே சொல்லணும் நினைச்சே சொல்லலையேன்னுட்டு ஆந்தர ருஜோ உபசமாய நாளம் அதுக்கு சமணம் வரத்துக்கு சொல்லித்தான் ஆகணும். இது உள்ள என்னமோ வந்துட்டு அது நிவர்த்திக்காக சொல்லணுமே தவிர உனக்கு தெரியுமா தெரியாதாங்கிற அந்த கொஸ்டினே வரைசாகல அந்த விஷயமே கிடையாது இப்போ அப்படின்னு எனக்கு என்ன உள்ள பண்றது அது சொல்லியாகணும். அவேத்யதாம் அவ்யதம் கிம் அதாபி அனுக்தம் வக்தவ்யம் ஆந்தர ருஜோபசமாய நாளம் இத்தியர்த்தசே.
அதனால பிரார்த்தனை பண்றேன். கிமுபி தத் சிரவணே நிதாத்தும் என்னமோன்னு சொல்றேன், அது கொஞ்சம் காதுல போ காதுல போட்டுக்கணும், ரொம்ப பிரார்த்திக்கிறேன். இத்தியர்ச்சசே கிமபி தத் சிரவணே நிதாத்தும் மாதः பிரசீத மலயத்வஜ பாண்டிய கன்யே. மீனாட்சி போய் இந்த மாதிரி பிரார்த்திச்சார். அதனால இந்த பகவானிடத்துக்கும் நமக்கு என்ன உறவுன்னு கேட்டா, வேற ஒரு இடத்துல நமக்கு ஆக வேண்டிய காரியம் ஒன்றும் இல்லை, சொல்லி தெரிய வேண்டியது ஒன்றும் இல்லை. அவர் எது வச்சிருக்காரோ அதான் சரி, நாம் போய் அதை மாற்று இப்படி மாற்று இப்படி மாற்றுன்னு கேட்க வேண்டாம். அதுக்காக சுவாமி இல்லை, அவர் காரியம் அவர் பண்ணிட்டு போறார், அவர் ஒரு சட்டம் அவர் அதிகாரம் பண்ணிட்டு போறார். நாம் போய் அதில் தலையிடுறதுக்கு நமக்கு அதிகாரம் கிடையாது, சொல்லவே வேண்டியதில்லை. பின்ன சுவாமி என்னத்துக்கு நமக்கு? எல்லாரும் நம்ம மாட்டம் அசடாவே இருந்துட்டா அசத்துக்கெல்லாம் ஒரு வீடு வேணும் இல்லையா, அசத்தை சுத்தம் பண்றதுக்கு ஒரு இடம் வேணும் இல்லையா. அதுக்காக அதை மனசுல வச்சுடுவோம்னா நம்ம நம்ம அதுக்கு நிவர்த்தியாகி சுத்தப்படுத்துறதுக்கு அந்த லட்சணத்துக்கு தான் ஒரு சுவாமி. அவருக்கு என்ன லட்சணம்னா, பூர்வேசாமி குரு காலேன அனவச்சேதா. ஆரோத்த நம்ம சுத்தப்படுத்துறதுக்கு ஒரு குருன்னு வச்சுக்கோ, குருபக்தின்னு சொன்னேன், தெய்வபக்தி குருபக்தின்னு சொன்னேன். நம்ம சுத்தப்படுத்துறதுக்கு ஒரு குரு வராருன்னு வச்சுக்கோ. அரே அந்த குரு சுத்தமாகறதுக்கு அவருக்கு ஒரு குரு இருக்கார், இது ஒண்ணும். அப்ப அவருக்கு ஒரு குரு இருக்கார், அவருக்கு ஒரு குரு இருக்கார். இப்படியே இந்த குரு பரம்பரை போச்சுன்னா முதல்ல எப்பவும் சுத்தமா இருந்தா தானே முதல்ல ஒரு குருவாவது அதுல இருந்து சுத்தப்படுத்தினு தானே சுத்தப்படுத்தினு வந்திருப்பார். எப்பவுமே சுத்தமா ஒரு வஸ்து இருந்தா தானே அங்க இருந்து ஒரு சார்ஜ் பண்ணிட்டு அந்த பேட்டரியை சார்ஜ் பண்ணிட்டு நம்ம கொடுக்கறதுக்கு ஒருத்தர் வர முடியும். அதனால அந்த நேச்சர்லயே ஒரு நிறைய நிறைஞ்ச ஒரு நேச்சர்லயே எலக்ட்ரிசிட்டி இருக்கிற மாதிரி அது நிறைஞ்ச ஒரு சக்தியானது ஒன்று இருக்கணும்ப்பா. அது சுத்தமா இருக்கணும், அது சஞ்சலம் இல்லாம இருக்கணும், அசையாம இருக்கணும், கெட்டியா இருக்கணும். எதை பிடிச்சிருந்தா நமக்கு எது எந்த பெருங்காத்து இருந்தா கூட இரும்பு கம்பமா இருக்கணும். அது அப்ப ஏற்பட்ட ஒரு இரும்பு கம்பம் இருக்கு, அப்படி ஒன்று இருந்தா தான் நாம் அதை பிடிச்சிட்டு நாமும் அதில் ஸ்திரமா இருக்க முடியும், சஞ்சலம் இல்லாமல் இருக்க முடியும். அப்பதான் நமக்கு யோகம் கிடைக்கும். அந்த யோகத்துக்காகத்தான் சுவாமி வேணும்னு யோகசாஸ்திரத்துல பாக்கி பலதாத்தாவோ ஜெகத்கர்த்தாவோ அதை பத்தி எங்களுக்கு கேள்வியே கிடையாது. அந்த லட்சணமே சொல்லல. அந்த லட்சணத்தையும் அடியோடு விட்டுட்டா. அடியோடு விட்டுட்டு நமக்கு இருக்கிற உறவு சுவாமிக்கு நமக்கும் அவர் அனுகிரகம் பண்றாருன்னு கூட இல்லை, அவர் இருந்தா போறோம் நமக்கு, அவ்வளவுதான். அவர் இருக்கிறதுனாலேயே தானே ஒரு நல்ல சாமான் இருந்தானா அது எல்லா சாமானையும் அது இருக்கிறதுனாலேயே சுத்தப்படுத்தணும். இன்னைக்கு இன்னைக்கு இல்லாம இன்னைக்கு இல்லாம நல்ல சாமான் ஒன்று இருந்தா போறோம். அப்படி நல்ல சாமான் இல்லைன்னா நமக்கெல்லாம் வழி கிடையாது. நாம் நல்ல காரியத்துக்கு பிரயத்தனம் பண்றதுக்கே வழி கிடையாது, நாம் நன்னாரத்துக்கே வழி கிடையாது. அப்ப ஏற்பட்ட அந்த உறவு தான் சாட்சாத் ஈஸ்வரன், ஒரு கருணா சமுத்திரம், தயா சமுத்திரம், நித்திய சுத்தன் நித்தியபுத்தன், எல்லாத்துக்கும் மூலபுருஷன், அவன் சஞ்சலமே கிடையாது. இன்னும் தமிழ்லையும் சொல்றப்போ பற்றற்றானுடைய பற்றை நாம் பற்றினவனா நாமும் பற்றற்று வீடு வந்து திருக்குறள் சொல்றப்போ பற்றற்றான் ஒருத்தன் இருக்கான், அவன் தான் சுவாமின்னு வேறு. எந்த காலத்திலும் பற்றற்றான் இருக்கான், அவனோட சம்பந்தத்தினால பாக்கி எல்லாரும் கொஞ்சம் பற்றற்றவளா ஆயிடுவா கொஞ்சம் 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 கொஞ்சமா. அப்படி பற்றற்ற லோகத்தில் ஒருத்தர் இருந்தாலும் நமக்கு இன்னும் ஈஸ்வரனை காலிலும் கொஞ்சம் அது இன்னும் பெரிய, அதான் தெய்வ தெய்வத்துக்காலும் குரு பெருசுங்கிறதுக்கு அந்த பற்றற்ற வஸ்துவை நாம் நேரம் அனுபவிக்கல.
வாஸ்தவத்தில் அந்த இடத்த போய் சார்ஜ் பண்ணிட்டு இவனுக்கு ஆசை இல்லாம ஒருத்தன் நமக்கு கிடைச்சிட்டான்னா அவன் அந்த சுவாமியை காட்டிலும் நம்ம இவன் தான் பெரிய சுவாமி. இப்ப அந்த சுவாமிக்கு இவனுக்கு என்ன வித்தியாசம்? இவன் அந்த மாதிரி அவ்வளவு விரகமா இருந்துட்டான்னா, ஒரு அழுக்கு அப்ப அழுக்கு ஒண்ணும் இல்லாம சுத்தமா இருந்துட்டான்னா அந்த சுவாமி தானே இவனும். அதனால குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரன் சொல்றப்போ அந்த சுவாமிக்கும் இந்த சுவாமிக்கு என்ன இவனுக்கும் என்ன வித்தியாசம்னா, அப்போதுக்கு இல்லாமல் இருக்கிறதுலையும் சரி, கருணையிலும் சரி, ஞானத்திலையும் சரி நிறைஞ்சு போயிட்டான். அதனால அந்த ஈஸ்வரனுக்குனாலேயோ அந்த ஈஸ்வரத்துல அந்த இன்னொரு குரு இருக்கிறதுனாலேயோ இவன் நிறைஞ்சு போயிட்டான். நிறைஞ்சு போட்டவனுக்கும் ஈஸ்வரனுக்கும் ஈஸ்வரன் என்ன இவனுக்கான தெரியும்? என்ன அவன் ஒரு ஆபீஸ் ஒன்று கூட இருக்கவனுக்கு இவனுக்கு ஆபீஸ் இல்லை, அவ்வளோதான் வித்தியாசம். உத்தியோகம் என்ன, ஜெக சிருஷ்டி பண்றது, சம்ஹாரம் பண்றது, அதுக்கு பரிபாலனம் பண்றது, இன்னும் நிறைய போய் அடிக்கிறது, கொலை பண்றது, சமப்படுத்துறது, இதெல்லாம் மசூதி போல சம்ஹாரம் பண்றது, அங்க இருந்து இந்த காரியங்கள்லாம் ராவண சம்ஹாரம் பண்றது, சிசுபாலன வசம் பண்றது, இந்த வேலையெல்லாம் அவனுக்கு கொஞ்சம் ஆபீஸ் கூட அவனுக்கு இவன் ஆபீஸ் வேலை இல்லாம இது மிச்சம், அவ்வளவுதான். பாக்கி எல்லாத்துலயும் அவனை எந்த காரியத்துக்காக அவனண்ட போறவன் நம்ம அந்த ஈஸ்வரனிடத்தை அந்த காரியம் அவனுக்காக வேலை இருக்கு சுவாமிக்கு. இந்த வேலையே இல்லாம உட்கார்ந்துருக்கிறவன் நமக்கு குரு, அவனை காட்டி நமக்கு அவன் எங்கேயோ இருக்கான் ஈஸ்வரன், ஈஸ்வரன் நினைச்சு பார்த்துக்கணும், ஊகம் பண்ணி பார்த்துக்கணும், இவன் பிரத்யட்சமா பார்க்கிறோம் நம்ம. அதனால அந்த ஈஸ்வரனை காட்டிலும் குரு பெருசுன்னுட்டு அதனால நம்ம பெரியவாள்லாம் தெய்வபக்தி குருபக்தி இது ரெண்டும் நமக்கு வேணும்னு சொன்னதுக்கு அந்த ஈஸ்வரனுக்கும் இவனுக்கும் வித்தியாசம் கிடையாது. அவனுக்கு வேலை கூட இவருக்கு வேலை இல்லாத அப்படி சுத்த சுரூபத்துல மாசம் இருக்கிறது. அவன் வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறதுனால ஓஹோ இவனுக்கும் ஒரு ஆசை இருக்கோ, இவன் ஏதாவது கோபிஷ்டனோ, அந்த நரசிம்ம சுவாமினா கோபிஷ்டனோ, திருப்பரசுந்தாரம்னா அவன் கோபிஷ்டனோ, அவன் நல்லவனானோ சந்தேகங்கள்லாம் கூட வரும். அந்த சந்தேகங்கள்லாம் கூட இல்லாம அவன் ஆறு என்ன இருக்கானோ இல்லையோ எப்பேற்பட்டவனோ சந்தேகங்கள்லாம் வரும். அதுக்கப்புறம் இவன் பிரத்யட்சமாக பார்த்துருக்கான் ஈஸ்வரன் எப்படி ஈஸ்வரன் எந்த காரியத்துக்காக இடத்துல நமக்கு சம்பந்தமோ அந்த காரியத்துக்கு இவனுக்கு பிரத்யட்சமாக பார்க்கணும், இவனுக்கு பிரத்யட்சமாக நமக்கு பலத்தை கொடுக்க முடியும். ஆனால் அவன் தான் குரு, அவன் தான் பிரம்மா, அவன் தான் ருத்ரன், அவன் தான் ஈஸ்வரன் அப்படின்னு சொல்லு. பகவான் பாதராயணஹான்ட்டு இவரை வியாசரை சொல்றப்போ குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரஹான்னு சொல்றது, இவன் மூணு பேரும் சொல்றது. பாதராயணர் வியாசரை பற்றி சொல்றப்போ அபாலலோச்சன சம்பு திபாகுர் அபரோஹரி அச்சதுர்வதனோ பிரம்மா பகவான் பாதராயணஹா. நாலு மூஞ்சி இல்லாத பிரம்மா, மூணாவது கண் இல்லாத சிவன், ரெண்டு கையுள்ள வியாசர், ரெண்டு கையுள்ள ஆளு விஷ்ணு, இவர் தான் பாதராயணர்னு பேரு. அபாலலோச்சன சம்பு, நெத்தியில் ஒரு கண் இருக்கு, அந்த கண்ணு இல்லை அவனுக்கு. அபாலலோச்சன சம்பு
அச்சதுர்வதனோ அச்சதுர்வதனோ
அசுர் அச்சதுர்வதனோ பிரம்மா திபாகுர் அபரோ ஹரி பகவான் பாதராயணா. ரெண்டு கையுள்ள ஹரி அதுதான் பாதராயணர் வியாசர்னு. வியாசர் எல்லாருக்கும் மூல குருவானத்தினால அவரை எல்லா குருவும் நமக்கு குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரன்ட்டு சொல்லியிருக்கா. அதனால சுவாமி சுவாமி இருக்கார், சுவாமின்னா அதுக்கு சாஸ்திரங்களையோ பெரியவாள்லையோ அனுபவத்திலேயோ சுவாமியினுடைய நிலை நிறைஞ்ச நிலை எப்பேற்பட்டதோ அப்படி நிறைஞ்ச நிலை நமக்கு நமக்கு குருவிடத்தில் இருக்குன்னு ஒரு நிச்சயமான ஒரு நம்பிக்கை. அப்பேற்பட்ட குரு நமக்கு கிடைச்சிட்டாலனா சுவாமி கூட நமக்கு வேண்டாம். சுவாமியோட என்ன ஹரி அந்த ஹரி வேண்டாம் விடுறது இல்லையா? அதனால அப்படி நம்பிக்கை நமக்கு வந்துடணும். அந்த நம்பிக்கையை நிஜமான நம்பிக்கையா இருக்கணும். அதனால வாஸ்தவம் அப்படி நம்பி நமக்கு நம்பிக்கை வந்துட்டுனா அப்போ சுவாமி கூட வேண்டியதில்லை நமக்கு. இல்லைன்னா ஒரு வழிகாட்டி மாத்திரம் ஒரு பெரியவாள் கிடைச்சாலாம் அவளை குரு பக்தி பண்ணிட்டு அப்புறம் தான் ஈஸ்வரன் கொஞ்சம் நமக்கு நம்பிக்கை குரு நடத்துல கொஞ்சம் குறைவா இருந்தா தான் ஈஸ்வரன் வேணும். ஆனா ஈஸ்வரன் ஒருத்தர் இருக்க, ஈஸ்வரன் இல்லாதனா இது நமக்கு லோகத்துக்கு கதியே இல்லையே. இப்பேற்பட்ட குரு நமக்கு கிடைக்கிறதுக்கு பூர்வேஷம் குரு, நமக்கு குரு நமக்கு குரு நமக்கு குரு நமக்கு குருன்னா எல்லாத்துக்கும் மூல குருவா ஒருத்தர் எப்பவும் சாஸ்வதமா இருக்க முடியாது ஒருத்தர் வேணும், அவன் தான் ஈஸ்வரன். ஆனாலும் அவனிடத்துலயே நேர சம்பந்தம் நமக்கு வேணுமானா வேண்டியதில்லை. அதுதான் வீதராக விஷயம் தான் சித்தம்னு அடுத்து ஆசை இல்லாத மனசுல நினைச்சுனா கூட பூர்வம் உனக்கு அப்படின்னு ஈஸ்வர பிரணிதானம்னு சொன்னார். ஈஸ்வர பிரணிதானம் இப்போ நமக்கு ஆசையெல்லாம் விட்டவன் நேரம் ஒரு ஆள் ஆப்படாதவனா தான் அது கொஞ்சம் அர்ஹரையா இருக்கிற ஆச்சாரியால் கொஞ்சம் வாங்கிட்டு பக்தி மாத்திரம் நாம் பண்ணிட்டு ஈஸ்வரனுக்கு போய் தியானம் பண்ணி பஞ்சாட்சர ஜபம் உபாசனம் பண்ணிடணும். ஈஸ்வரன் ஈஸ்வரனுடைய ஸ்வரூபத்தை சாஸ்திரத்தை சொல்லிருக்கிற மாதிரி அது சுத்தமான ஸ்வரூபம், அது சமுத்திரமான ஸ்வரூபம், அதுக்கு கொஞ்சம் கூட அசையாது, சித்தவிருத்தி கொஞ்சம் கூட அசையாதவன் ஈஸ்வரன், சித்தவிருத்தியே கொஞ்சம் கூட சலிக்காதவன் ஈஸ்வரன் அப்படின்னு நினைச்சு அவனை தியானம் பண்ணி நாம் தன்மையும் ஆகணும். அப்படி இல்லாம நமக்கு அந்த ஈஸ்வரன் எவ்வளவு சுத்தமாகவும் எவ்வளவு சுத்தமாகவும் எவ்வளவு சலிக்காமலும் எவ்வளவு ஆனந்தமாகவும் அப்படி இருக்காரோ, ஆனந்த கனமாக இருக்காரோ, அப்பேற்பட்ட ஒரு ஈஸ்வரன் லட்சணத்தோட ஒரு உத்தியோகம் மாத்திரம் இல்லாம உத்தியோகம் மாத்திரம் குறைவு அப்படி ஒரு சுவாமி நம்ம கிடைச்சிட்டாருன்னா பிரத்யட்சமா அப்புறம் அந்த சுவாமி கூட வேண்டியதில்லை அப்படின்னு. அதுதான் குரு குரு பக்திங்கிறது ஈஸ்வர பக்தியை காட்டிலும் குரு பக்தி ஜாஸ்தியாக வச்சுக்கணும்னுட்டு இந்த வைஷ்ணவால கூட ஒரு ஸ்லோகம் வந்து தேசிகன் சொல்லிருக்காரு, ஆச்சாரியாயுக தேவதாம் சமதிகாம் அந்யாம்னா மன்யாமஹேன்னு. ஆச்சாரியனை காட்டிலும் தேவதை வசதின்ட்டு நான் நினைச்சவே இல்லை அப்படின்ட்டு வைஷ்ணவால ஒரு ஸ்லோகம் சொல்றது. ஆச்சாரியாதிக தேவதாம் சமதிகாம் அந்யாம்னா மன்யாமஹே அப்படின்னு சொன்னாருன்ட்டு சொல்றது இல்லை. நமக்கு சாஸ்திரம் குரு சிவே ருஷ்டே குருஸ்திராதா குரு ருஷ்டே நகஷ்டனான்னுட்டு ஈஸ்வரனுக்கு உபசாரம் வந்தா கூட குருவனிடத்துல போய் தான் நாம் வந்து சமாபனம் பண்ணிக்கணும். குருவனிடத்துல உபசாரம் பண்ணிட்டா அப்புறம் ஈஸ்வரன் சொன்னா கூட அவர் கேட்க மாட்டார், கால் ஓட்ட மாட்டாரு, நீ அங்கேயே விடா அப்படின்ட்டு அப்படின்ட்டு சொல்றது. அதை காட்டிலும் ஈஸ்வரனை காட்டிலும் குரு பக்தி பெருசுன்னுட்டு. அதனால ஈஸ்வர பக்தி, ஈஸ்வர பக்தின்னா ஈஸ்வரன் இருந்தாக இருந்தா அந்த நம்பிக்கை நமக்கு இல்லாதவனா நமக்கு கதியே இல்லை நிறைவேறதுக்கு. ஆனா நமக்கு நேரம் பிடிச்சிக்கிறதுக்கு குரு சரியான வசந்த குரு நமக்கு நம்பிக்கை வந்துட்டு போனா அந்த ஈஸ்வரன் பக்தியை பண்ற காட்டிலும் இந்த குருவோட பக்தி பண்ணிட்டு போனா அது அதை காட்டிலும் பெருசு. அதனாலதான் வந்து ஈஸ்வர பக்தி, தெய்வ பக்தி, குரு பக்தி இது ரெண்டும் வேண்டியதுன்னு பெரியவாள்லாம் சொல்றதுக்கு காரணம் அதான். தெய்வம்னா என்ன அப்படின்னா தெய்வத்துக்கு லட்சணம் ஒவ்வொரு சாஸ்திரத்துக்கும் ஒவ்வொரு பிரகாரம் இருக்கு. சில சாஸ்திரம் இந்த லட்சணங்கள்லாம் சொல்லிவிடுவானா இது எல்லாமே இதெல்லாம் கிடைச்சிடுவேன்னு அப்படி சில சாஸ்திரக்காரெல்லாம் கர்த்தான்னு சொன்னா கர்த்தா ஈஸ்வரன் தான் எனக்கு அதுவும் வேண்டாமே, பலதாத்தான்னா அது இல்லாமல் கர்மாவே கொடுத்துட்டு போயிட்டுமே அப்படின்னு இப்படி எல்லாம் கேள்வி வந்துடும். அதனால நமக்கெல்லாம் கதி வேணுங்கிறாப்பா, அதுக்கு நாமெல்லாம் அழுக்கா இருக்கோம், அழுக்கெல்லாம் ஒன்று இருந்தா தான் ஒரு இடம் இருந்தா தான் இந்த அழுக்கெல்லாம் நிவர்த்தி பண்றது கதி உண்டு. அழுக்கே கதி இல்லாம ஒரு அந்தகாரமான பிரபஞ்சம் போயிடும். அப்போ ஆனந்தமும் சுகமும் ஒன்றும் இல்லாமல் போயிடும் பிரபஞ்சத்துல. அது ஒன்று வேணும்னு சொன்னா ஒரு இம்புட்டத்துக்கே முதல்ல ஈஸ்வரன் வேணுமே, அதுக்காக இருக்கிற ஈஸ்வரன் தான் அதான் ஈஸ்வரன். ஆனா இது ஜெகத் கர்த்தாவா இல்லையான்னா கர்த்தா இல்லையான்னு சொல்ல முடியாதுனால இவன் பலதாத்தா இல்லையான்னு சொல்ல முடியாதுங்கிறதுக்காக ஸ்தாபிச்சிருக்கானு வேதாந்தத்துல. அதனுடைய வாதம் பண்ணினேன்னா அது நீ வந்து வெறும் ஜெகத் கர்த்தா ஈஸ்வரன் இல்லாம ஒரு ஜெகத்தெல்லாம் உண்டாயிரும் சொல்ற அந்த வாதம் உனக்கு சரிப்படாது. பலமும் கர்மா வந்து பலத்தை தானா கொடுத்துரும்னு சொல்ற வாதமும் சரிப்படாது. அதுக்கு ஈஸ்வரன் தான் வேணும். ஆனா அந்த காரியத்துக்காக நமக்கு ஈஸ்வரன் இடத்துல அவனிடத்துல நாம் பக்தி பண்ண வேண்டியதில்லை. அதுக்காக ஜெகத் கர்த்தாவா இருக்கிறதுக்காகவோ பலதாத்தாவா இருக்கிறதுக்காகவோ அதுக்காக அவனோட போக வேண்டிய காரியமே நமக்கு கிடையாது. நமக்கு காரியம் அவன் பரம பரிசுத்தமா இருக்கான், அவன் கொஞ்சம் கூட அசையாதவனா இருக்கான். அந்த சுத்தி வேணும் நமக்கு. நமக்கு இருக்க முடியாத அழுக்கு நிவர்த்தி ஆகணும், நமக்கு இருக்கிற சஞ்சல நிவர்த்தி ஆகணும். இந்த சஞ்சல நிவர்த்தி பண்றதுக்கு அவன் நமக்கு உபகாரமா இருக்கணும் இல்லையா அப்படின்னு பார்த்தா அதுக்காகத்தான் ஈஸ்வரன் வேணும். எவனை நாம் மனசுல நினைக்கிறோமோ தன்மையவன் ஆயிடுவோம். அப்படியே ஒருத்தன் ஈஸ்வரனை தவிர பிரத்யட்சமா பார்த்த ஈஸ்வரன் அப்பிரத்யட்சம், பிரத்யட்சமா பார்க்கறோம் அதே மாதிரி இருந்துட்டோம்னா அந்த ஈஸ்வரன் கிட்ட போகக்கூடாது, போக வேண்டியதில்லை, மனசால தியானம் பண்ண வேண்டியதோட வேலை இல்லை, பிரத்யட்சமா பார்த்துடலாம் அப்படிங்கிறதுக்கு தான் தெய்வபக்தி குருபக்தி இது ரெண்டும் நமக்கு வேணும். மனுஷன் மனுஷனா பிறந்தவனுக்கு ஈஸ்வரன்ல ஒரு இவ்வளவு ஒரு பெரிய மகாசமுத்திரமா எல்லாத்துக்கும் ஒரு கதி ஒன்று இருக்கு அப்படின்னா தான் அந்த கதி ஒன்று இருந்தா தான் நாம் எல்லாரும் நல் நன்மை அடைய முடியும் அப்படின்ட்டு. அசுத் இதனாலேயே ரொம்ப அசுத்தமா நாம் இருக்கோங்கிறதுனாலே ரொம்ப சுத்தமா ஒரு வஸ்து இருக்கும்னு அர்த்தமாச்சு. ஒரே மழை நாளா ஒன்று இருந்தானா வெயில் நாள் ஒன்று இருக்கணும்னு அர்த்தமாச்சு. ஒரே இருட்டா இருந்தானா ராத்திரி ஒரே பகலா இருக்கிற சமயம் ஒன்று இருக்கணும்னு தீர்மானம் வச்சு. அதனால நேர் மாறுதலா நேச்சர் ஒன்று இருக்குதான் இருக்கணும். நாமெல்லாம் எத்தனைக்கு எத்தனை பாபியாயும், எத்தனைக்கு எத்தனை துக்கியாயும், எத்தனைக்கு எத்தனை அசடாயும், எத்தனைக்கு எத்தனை சந்தேகமும், எத்தனைக்கு எத்தனை கஷ்டங்களும் இத்தனை இருக்கோ, இது இல்லாம ஒரு வஸ்து இருந்தாகணும்னு இதனாலேயே தீர்மானம் ஆயிட்டு. அப்பேற்பட்ட ஒரு வஸ்து இருந்தா தான் இதெல்லாம் கொஞ்சம் நல்ல படுறதுக்கு வழி. அதனால கிளேச கர்ம விபாக ஆசையர் அபராமృష్ட புருஷ விசேஷ ஈஸ்வர. நாமே நம்ம காட்டிலும் பெரியவாளா சில பேர் பார்க்கலாம். நமக்கு எவ்வளவு ஒரு சின்ன சாமான் வந்தா கூட நமக்கு எவ்வளவு அவமானம் வந்தாலோ கஷ்டம் வந்தாலோ ஒரு நஷ்டம் வந்தாலோ ஒரு துக்கம் வந்தாலோ நம்ம எவ்வளவு பாதிக்கிறதோ இவ்வளவு இதை காட்டிலும் ஜாஸ்தி வந்தா கூட பாதிக்காம சில பேரை பார்க்கிறோம். நம்ம காட்டிலும் கொஞ்சம் ஒரு டிகிரி பெருசா இருக்கா. இப்படியே பண்ணிட்டே போயிட்டு வந்தோம்னா கொஞ்சம் கூட கிடைச்சாலும் ஒரு எல்லை வந்துதானே அந்த அந்த எல்லையில போய் ஈஸ்வரன் இருக்கான் அப்படின்ட்டு அந்த எல்லையிலேயே ஒரு மனுஷன் இருந்தான்னா அவன் தான் நமக்கு ஈஸ்வரனை காட்டிலும் வசதி அவன் தான் அப்படின்னுட்டு ஈஸ்வரனை காட்டிலும் குரு வசதி அப்படின்னு சொல்றவங்களுக்கு காரணம் இந்த ஈஸ்வர பக்தி குரு பக்தி. ஒவ்வொருத்தனுக்கும் அப்படி ஒரு நம்பிக்கை வந்துட்டு தானே அந்த என்ன குரு பக்தி கிடைக்கிறது கஷ்டம் லோகத்துல. குரு பக்திங்கிறது ஈஸ்வர பக்தியாவது சுவாமி நமக்கு நேரம் இல்லை, நம்ம பக்தி இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கோம். அதனால நேரம் பார்க்கல நம்ம. குரு யாரான ஒரு குரு இடத்துல இவன் ஈஸ்வரன் தான் நமக்கு நம்பிக்கை வந்ததுன்னா அது அகற்ற நம்பிக்கையா இருந்தாலும் இருந்துட்டு போட்டோம், அவன் போகிறா இருந்தாலும் இருந்துட்டு போட்டோம். அந்த குரு நமக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா நம்ம கடப்போடு வச்சுருவோம். ஏன்னா நமக்கு அந்த நம்பிக்கை லோகத்துக்குள்ள ஏதானு ஒண்ணு நமக்கு இவனை காட்டிலும் ஒரு நமக்கு கதி இல்லை அப்படின்னு ஒத்த இடத்துல நமக்கு சர்வத்தையும் சரண்டர் பண்ண முடியாத நமக்கு அந்த வாஸ்தவமான கன்விக்ஷனோட ஒருத்தனுக்கு நமக்கு கிடைச்சதானா அந்த கிடைக்கிறதுக்கான பாக்கியம் லோகத்துல கிடைக்கல. அப்புறம் என்ன வந்து நமக்கு என்னட்டா நான் என்ன இப்ப என்ன சந்தேகம் நமக்கு, ஒரு கஷ்டம் வந்து என்ன பண்றது, ஒரு துக்கம் வந்து என்ன பண்றது, ஒரு சந்தேகம் வந்து என்ன பண்றது, காரியம் வந்து என்ன பண்றது, இப்போ கஷ்டம் வந்து என்ன பண்றது அப்படின்னு நம்ம புத்தினால தான் யோசிக்கிறோம். அது முழுக்க அவனுக்கு சரண்டர் பண்ணிடுறது, அவன் என்ன சொல்றாங்க அதை விட்டு விட்டு போறது. அப்ப நமக்கு பாரம் முடியல உங்கிறதுல நம்ம இப்போ இவ்வளவு பாரத்தையும் தள்ள தூக்கி வச்சுட்டு இருக்கோம். அதனால வேண்டாண்டாப்பா இன்னும் கொண்டு போயிட்டு இவ்வளவு பாரத்தையும் அவன் தூக்கிறதுக்கு ஒரு ஆள் வந்துட்டான்னா அப்ப நமக்கு ரொம்ப லேசுன்னா இந்த லேசு. ஏன்னா அவன் இருக்கால் வந்து அவன் சொல்ற அவன் சொல்லபடி போனவனா நமக்கு இன்னும் உபதிரவத்தில் வந்து இருக்கும் அப்படின்னு நாம என்ன நாம உபதிரவம் இல்லையோ, நாம நமக்கு சரியா உபதிரவம் என்ன, அதுக்காக அவனா என்ன சொல்றது நம்ம. அதனால அப்படிதான் சரண்டர் பண்ண முடியாத ஒரு புத்தி ஒருத்தனுக்கு வந்து அது இப்படி ஒருத்தன் கிடைச்சிட்டான்னா நமக்கு அது கிடைக்கவே கிடைக்காது. நமக்கு எல்லாருக்கும் சந்தேகம் தான் கிடைக்கல வந்து சேரும் நமக்கு. அதனால அது நான் பண்றதான் தேவையில்லை அப்படின்னுட்டு அந்த பாரம் இல்லாம ஒருத்தனிடத்துல சர்வத்தையும் சரணாகதி பண்ண முடியாத ஒருத்தன் நமக்கு கிடைச்சிட்டான்னு சொன்னா அதை காட்டிலும் தேசம் நமக்கு கிடையாது, எல்லா பாரமும் நமக்கு நிவர்த்தி ஆயிடுங்கிறதான் அதான் நமக்கு குருபக்தி குருபக்தின்னு சொல்றது. அதான் அப்படி இல்லாத இடத்துல கூட தான் இல்லாத இடத்துல தான் ஒரு ஈஸ்வர உபாசனம் பண்றது, ஒரு மார்க்கம், ஒரு பூஜை, ஒரு தர்மம், தெய்வம் அப்படி நமக்கு கிடைக்கிறது கஷ்டமா வச்சுக்கிறதுனால ஏதோ ஒரு பரம்பரையில வந்த பிரிவாளத்தினால அவ அனுகிரகத்தை பிரிவா அந்த அனுகிரகத்தோட கூட ஒரு ஜபத்தையோ மந்திரத்தையோ உபதேசத்தையோ அனுகிரகத்தையோ பெற்றுள்ளவன அவளோட அவ்வளவு பூர்ண நம்பிக்கை நமக்கு வரத்துக்கு முடியாத பாக்கியம் கிடைக்கலன்னா அப்புறம் தான் சுவாமி வேண்ட போகணுமே தவிர இல்லை சுவாமியே வேண்டி இல்லை நமக்கு. அந்த சுவாமி வேண்டியெல்லாம் சுவாமி இல்லைங்கிறது அர்த்தம் இல்லை. அந்த சுவாமி இருந்தா தான் இப்படி நமக்கு இதுவாக கிடப்பா. அது சுவாமி இருக்காருங்கிற ஒண்ணுதான் வேணுங்க. அதுதான் சுவாமியோட காரியம் கிடையாது அதிகமாக நமக்கு. அது என்னிடத்துலயே காரியம் வந்துடும். அந்த சுவாமின்ற நம்ம காரியம் இருக்கணும்னு அரகரையா நமக்கு அவ்வளவு அவ்வளவு நமக்கு குரு கிடைக்கல, பூர்ணமா நமக்கு நம்பிக்கை வரல, அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கலன்னா அப்போ சுவாமி வேணும். அந்த சுவாமியோட விட பயப்படுத்த ஒரு சுவாமியை நமக்கு பலம் கொடுக்கறதோ இல்லாத ஜபத்தெல்லாம் கட்சி ஒண்ணு அவருடைய சக்தி அபார சக்தின்னு அதனால பயப்படவே வேண்டியதில்லை நம்ம சுவாமிகிட்ட. அதனால அவர் சுத்தமா இருக்கார், அவர் சஞ்சலம் இல்லாம இருக்கார், நம்ம சஞ்சலம் அவர் பொறுத்து நம்ம அதுக்கு அவர் நிறுத்தி பண்ணுவார்னு அந்த ஒரு சுவாமிகிட்ட கொண்டாடுனே தவிர நமக்கு பிரார்த்தனை பண்ணணும் அது கொடுப்போம் இது கொடுப்போம் நினைச்சுட்டா அது சுவாமியே வேண்டியது இருக்கு. அந்த காரியத்தை வச்சுட்டு அந்த காரணத்தை வச்சுட்டு சுவாமிகிட்ட நம்ம போக வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கிறது தான் நம்ம சாஸ்திரத்தின் அபிப்பிராயம். அதான் தெய்வபக்தி காரணம் குருபக்தி விருஷன்னு சொல்றதுக்கு நமக்கு பாரமே இல்லை. எல்லாத்தையும் ஒருத்தர் நடுவில் தப்பிச்சுட்டு போனா அவன் மனசு பிரகாரம் ஏதோ ஒரு மனசு பிரகாரம் தான் உலகம் நடக்கணும். அதனால இதனால நஷ்டம் வந்தானா தான் நம்மளால நஷ்டம் வந்து அந்த மாதிரி அவனால நஷ்டம் வந்தா நடந்து போறது, அவன் ஒரு அந்த மனசு பிரகாரம் நடந்து போறது அப்படின்னுட்டு வச்சுக்க வேண்டியதுதான் குருபக்தி. குருபக்தின்னுட்டு அதுக்கு பேரு. அதனால தெய்வபக்தி காட்டணும் குருபக்தி பெருசு அப்படின்னு நம்ம சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கு. தெய்வபக்தியும் வேணும், குருபக்தியும் வேணும். குரு தேவதா பக்தான்னு அடிக்கடி சொல்றப்போ தேவதா பக்த குருபக்த இது ரெண்டும் வேணும் அப்படின்னு சொல்லி சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. இதெல்லாம் சொல்லியிருக்க சாஸ்திரம் தான் நிறைய சாஸ்திரம். அந்த சாஸ்திரத்தை மறக்காம அந்த சாஸ்திரத்தை கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் துளுக்க முடியா பண்ணணும். அதனால அதெல்லாம் நான் சொன்ன மாதிரி அந்த படிப்பெல்லாம் பக்தியோட வரணும்னா குருவண்டத்துல போய் தெரிஞ்சுட்டா தான் பக்தியெல்லாம் வரும். ஏதோ ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல தெரிஞ்சுட்டோம்னா அது ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இதெல்லாம் இன்ஸ்டிடியூஷன்ல தெரிஞ்சுக்கிறதா தான் இருக்கு எல்லாம். அதுக்காகத்தான் எல்லாம் வந்து குருகுலத்துக்கு போங்க, குருகுலத்துக்கு தான் போகலன்னா பணமாவது கொடுத்து குருகுலத்துக்கு போடாதான்னு சொல்லணும் போ. ஆனா அது நிஜ குருகுலம் இல்லை, அதுவும் நிஜ குருகுலம் இல்லை. பணத்தை கொடுத்துட்டு குருகுலத்துக்கு போகணும்னு சொல்றது நிஜ குருகுலம் குருகுலம் இல்லை. அவங்க போக மாட்டேங்கிறாள். அதுக்காக பணத்தினுடைய கஷ்டத்தினால தானே குருகுலத்தை விட்டுட்டு வேற இன்ஸ்டிடியூஷனுக்கு போக வேண்டியிருக்கு. அதனால குருவண்ட போ குருவண்ட போன்னுட்டு அதுக்காக நீ குருவண்ட போனேன்னா கொஞ்சம் பணம் தரேன் எனக்கு அப்படின்னு சொல்றதுக்காவது ஒரு முதல்ல வச்சுட்டு அவனெல்லாம் குருவண்ட போ போன்னு சொல்லணும். அப்புறம் இந்த க இது பணத்தினாலேயாவது குருகுலத்துக்கு போனான்னா அப்புறம் அந்த ரசத்தை அவன் அனுபவிப்பான். அதுல இருந்து அவன் குருவுக்கு அசீரமா இருந்து அதுல இருந்து வேலை செய்யட்டும். ஆனா இப்ப இவ்வளவு தூரம் எல்லாம் இன்ஸ்டிடியூஷனா போயிட்டுது. இப்ப எல்லாம் வந்து எங்க பார்த்தாலும் மிஷின் உண்டாயிட்டுது. எல்லாம் மிஷினரி ஆனதுக்கு அப்புறம் வந்து என்ன கவர் சுத்து, அதனால நூறு நூத்து, அதனால வேஸ்ட் கட்டிக்கோன்னு சொன்னுவானா எங்க நடக்கிற காரியம் அது, எங்க பார்த்தாலும் இதுவாக போயிட்டுது அப்படின்னு எல்லாம் மிஷினரியா வரப்போ நாம் என்ன தனியாக மொத்தம் இது பண்றது எங்கேயான முடியுமா? எங்க பார்த்தாலும் ரைஸ் ரைஸ் மில் உண்டானதுக்கு அப்புறம் எல்லாம் உரல்ல குத்தி குத்தி என்ன சாப்பிடணும் அப்படின்னு சொன்னா இது நடக்கிற காரியம் அப்படின்னு நடக்கிற நடக்காத காரியம் தான், நடக்கிற காரியம் இல்லை. எல்லாமே மிஷினரின்னா குரு சுலபமாயிடுறது. இந்த இன்ஸ்டிடியூஷனில் போய் படிக்கிறதுனா ரொம்ப சுலபமாக போயிடுறது. தனியாக ஒரு வாத்தியாரண்ட போய் எல்லாத்தையும் வித்தியை வித்தியை கற்றுக்கிறதுன்னா எங்கே நடக்க போறதுன்னு சில்ல சமாச்சாரம் அது அப்படின்னு இருந்தானே நடக்காதுதான், சந்தேகம் இல்லை. ஆனாலும் சில பேர் கைக்குத்துலரிசி அப்படிங்கிறதுக்காக அதுக்காகத்தான் சாப்பிடணும்னு பிரச்சாரம் பண்ற அளவு இப்போ. அதே மாதிரி கவர் தான் கட்டிக்கணும், கைக்குத்துலரிசி தான் கட்டிக்கணும் அப்படின்னு இந்த பிரவாகத்துக்கு நேராக எதிர்த்து போய் கொஞ்சம் பிரச்சாரம் பண்ணி அதுலயும் நாலு பேர் சாப்பிடல, நான் கைக்குத்துலரிசி தான் சாப்பிடுறது, கவர் தான் கட்டிக்கிறது நாலு பேர் இருக்காங்க. அதனால இந்த மியூசியத்தில் இருக்கிற மாதிரியாவது சரி இருக்க, அந்த மாதிரி குருகுலமும் கொஞ்சம் மியூசியமா இருக்கட்டும் அப்படின்னுட்டு அதுதான் நான் ஆசைப்பட வேண்டியது இருக்கிற. இப்போ அடியோட மியூசியமா இருக்கிற கூட தான் அடியோட போயிட்டு இருப்போம். அது கூட இல்லாம கொஞ்சமாவது நாலு ரெண்டு பேர் இருந்தாலானா ஒரு உதாரணத்துக்காக இருந்து பாக்கி பேருக்கு நல்லதுதான், ஆனா நம்மளால முடியலையே அப்படின்னு ஒரு துக்கமாவது பண்ணா ஒரு ஃபீலிங்காவது வரும். அதனால வரவங்களுக்காக ரசிப்போம் ஒரு குருகுலத்தை அப்படிங்கிறதுக்காகத்தான் அவன் குருகுலத்தை வந்து எல்லாத்தையும் நம்மளால மாற்ற முடிய போறதுன்னு ஒரு ஆசையினாலேயோ அப்படி பண்ணிட்டு சக்தி இருக்கு எனக்கு, அதெல்லாம் மாற்றிடுறேன் ஊரெல்லாம் மாற்றிடுறேன்னு நாம் நினைக்கிறதுக்கு நம்மளால முடியாது. அதனால அடியோடு இல்லாம மறந்தே போக மறந்தே போயிடுற ஸ்திதி இல்லாம ஒரு வரவங்களாவது நாலு இடத்துல இருக்கு அதுக்கு எவ்வளவு நம்மளால பணம் செலவழிக்க நம்ம இருக்கிற பணத்தெல்லாம் அதை மறக்காம இருக்கிறதுக்காக ஒரு பத்து பேரையாவது தயார் பண்றதுக்கு நம்ம இத்தனை பேரும் பணம் செலவழிச்சு ஏதாவது செஞ்சாலும் செய்யணும். அது ஒண்ணுதான் நம்ம செய்ய வேண்டிய காரியம். பணத்தினால பாக்கி காரியங்கள்லாம் பணத்தினால செய்ய வேண்டிய காரியமே இல்லை அனாவசியமான காரியம் தான் பாக்கி காரியங்கள்லாம். அதனால ஒரு வரமுதலாக இருந்து இப்படி ஒரு சம்பிரதாயம் உண்டு அப்படிங்கிறத காக்கிறதுக்கு ஏதாவது நம்ம பணத்தினாலேயோ நம்முடைய வாக்கினாலேயோ சரீரத்தினாலேயோ மனசினாலேயோ ஏதாவது செய்ய முடியுமானா அதுக்காக செய்யணும். தவிர எல்லாத்தையும் புரட்டி மாத்தி விடுறோம்னு ஆசைப்படுறது ரொம்ப அசட்டுத்தனம். அது அது ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லை. இப்ப பாக்கி எல்லாத்துக்கும் நடக்காத ஆபத்துக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி இதுக்கு ஒரு பிரச்சாரத்தை பண்றதுக்கு பண்ணினா கொஞ்சமாவது இதுக்கு முதல் பாக்கி நிற்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த குருகுல இருந்தா தான் இது குருபக்திங்கிறதும் அதுக்கு வந்து ஈஸ்வரபக்திங்கிறதும் கொஞ்சமாவது லோகத்துல. இப்ப குருபக்தியும் போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமா ஈஸ்வரபக்தியும் ரொம்ப குறையிறது. குருபக்தி இல்லாதனால ஈஸ்வரபக்தியும் குறையிறது. அதனால இந்த அதுக்கு நல்ல சாஸ்திரங்களை குருமுகமா நாம் தெரிஞ்சுட்டு குருபக்தியோட தெரிஞ்சுட்டு இருந்தா தான் வாஸ்தவமான உள்ள உணர முடியாத ஈஸ்வரபக்தி லோகத்துல நமக்கு கிடைக்கும். அதனால அந்த குருபக்தியும் ஈஸ்வரபக்தியும் உண்டாகிறதுக்கு அந்த குருகுலம்ங்கிறது லோகத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கு, நாலு இடத்துலயாவது பார்க்கணும், அடியோட போகல அப்படிங்கிற ஒரு முறையை நாம் செய்ய வேண்டியதுதான். இந்த குருபக்தியும் ஈஸ்வரபக்தியும் விற போடுற மாதிரி ஆகணும். அதனால அப்பேற்பட்ட காரியத்துல நம்ம எல்லாரும் ஒவ்வொருத்தரும் நம்முடைய கடமை எதுன்னு சொல்லும்போது நான் எவ்வளவு வேலையா இருந்தாலும் ஒரு காரியம் லோகத்துல யாராவது போய் ஒரு குருகுலத்துல போய் குருவிடத்துல போய் வித்தியாசம் பண்ணினால்னா அவளுக்கு நாம் ஏதாவது கொஞ்சம் உபகாரம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமானது நம்ம மனசுல இருந்தா போறோம். அது கூட இன்ஸ்டிடியூஷனா பண்ண கூட வேண்டாம், ஒவ்வொருத்தருக்கும் மனசுல இருந்தா கூட போறோம். அதுவே கொஞ்சம்.
நம பார்வதீபதயே.